பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். புனித அந்தோணியாரே, நீர் கடவுளின் அன்பின் அதிசய சின்னம். தாழ்மையானவர்களின் தோழரே, துன்புறுவோரின் ஆறுதலே, இழந்தவற்றைக் கண்டுபிடிக்கும் அற்புத புனிதரே, நம்பிக்கையற்றோருக்கு நம்பிக்கை அளிக்கும் தூதரே, உம் திரு இதயத்தை மகிழ்ச்சியுடன் துதிக்கிறோம். உம் பரிசுத்த வாழ்வை போற்றி வணங்குகிறோம். குழந்தை இயேசுவை உம் கைகளில் ஏந்திய பாக்கிய புனிதரே, உலகெங்கும் அதிசயங்கள் செய்யும் வல்லமை படைத்தவரே, எங்கள் வேண்டுதல்களை இன்று உமது திருப்பாதங்களில் வைக்கிறோம். எங்கள் கண்ணீரையும் வேதனைகளையும் உம்மிடம் ஒப்படைக்கிறோம். நீர் வாழ்ந்த காலத்தில் எவ்வாறு ஏழைகளுக்கு உதவினீரோ, அதேபோல் இன்றும் எங்களுக்கு உதவி புரிய வேண்டுகிறோம். குடும்ப பாதுகாப்பிற்கான வேண்டுதல். கருணையுள்ள புனித அந்தோணியாரே, எங்கள் குடும்பங்களின் மீது உம் ஆசீர்வாத கண்களை வைத்தருளும். கணவன் மனைவி இடையே அன்பும் புரிதலும் வளர அருள் புரியும். பிள்ளைகள் நல்வழியில் நடக்க உம் பாதுகாப்பை வழங்கும். இன்றைய டிஜிட்டல் உலகின் தீய செல்வாக்குகளிலிருந்து எங்கள் இளைய தலைமுறையினரை காத்தருளும். தவறான நட்பிலிருந்தும் கெட்ட பழக்கங்களிலிருந்தும் அவர்களை விடுவித்து நல்லோர் சகவாசம் அளித்தருளும். துன்பப்படுவோரின் துணையாளரே, எங்கள் கண்ணீரை பாருங்கள். எங்கள் இதயத்தின் ஆழ்ந்த வேண்டுதலை கேளுங்கள். எங்கள் வாழ்வில் ஒரு அவசர அற்புதம் தேவைப்படுகிறது. இந்த அற்புதத்தை பெற உங்களை தவிர வேறு யாரும் இல்லை. தெய்வீக கருணையால் நிரம்பிய உங்கள் கரங்களால் எங்களுக்கு உதவுங்கள். உங்கள் பரிந்துரையால் விண்ணகம் திறக்கட்டும். கடவுளின் கருணை எங்கள் மீது பொழியட்டும். எல்லா கதவுகளும் மூடியிருக்கும் இந்நேரத்தில் உங்கள் புனித உதவியை நாடுகிறோம். நீங்கள் எத்தனையோ அற்புதங்களை செய்திருக்கிறீர்கள். எங்கள் வாழ்வில் முன்பும் உதவியிருக்கிறீர்கள். இப்போதும் உங்கள் அன்பான கரங்களை நீட்டி எங்களுக்கு தேவையான அற்புதத்தை விரைவில் அருளுங்கள். எங்கள் நம்பிக்கை உங்கள் மீது முழுமையாக உள்ளது. எங்கள் கண்ணீரை துடைத்து எங்கள் பிரார்த்தனைக்கு விடையளியுங்கள். இந்த அவசர தேவையில் எங்களை கைவிடாதீர்கள். உங்கள் பரிந்துரையால் எங்கள் துன்பங்கள் நீங்கட்டும். எங்கள் வாழ்வில் ஒளி பிறக்கட்டும். எங்கள் இதயத்தில் அமைதி நிலவட்டும். எங்கள் விசுவாசத்தை பலப்படுத்துங்கள். நாங்கள் காத்திருக்கும் அற்புதம் விரைவில் நடக்கும் என்ற நம்பிக்கையை தாருங்கள். உங்கள் ஆசீர்வாதம் எங்களுடன் இருக்கட்டும். எங்கள் குடும்பங்களையும் இல்லங்களையும் காத்து வழிநடத்துங்கள். உங்கள் பாதுகாப்பு எப்போதும் எங்களுடன் இருக்கட்டும்.
இந்த பிரார்த்தனையை நாங்கள் முழு நம்பிக்கையுடன் செய்கிறோம். புனித அந்தோணியாரே, உமது வாழ்வில் நாள் ஒன்றுக்கு கோடி அற்புதங்களை செய்து வந்தீர். எங்கள் வேண்டுதல்களையும் உம்மிடம் ஒப்படைக்கின்றோம். உமது அற்புதங்களில் ஒன்றாக எங்கள் வேண்டுதல்களை செவி சாய்த்து தெய்வீக அருளுடன் தந்தருளுவீராக. ஆமென். புனித அந்தோணியார் மன்றாட்டு மாலை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதன் ஆகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி சுவாலகருக்கு ஒத்தவராகிய புனித பிரான்சிஸ்குவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பதுவை பதியரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விண்ணகத் திருவின் திருப்பெட்டியான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தர்மத்தை மிகவும் பின்தொடர்ந்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தர்மநெறியில் மாறாத மனதை கொண்டவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய்மையில் லீலி மலரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் திருவசனத்தின் தொனிசத்தமான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விவிலியத்தை ஊக்கத்துடன் போதித்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய ஆவியாகிய இறைவனுடைய படிப்பினைகளை விரும்பினவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புண்ணியவான்களுக்கு குறையற்ற படிப்பினையாகிய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீனோரென்கிற துறவிகளுக்கு படிப்பினையாகிய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அப்போஸ்தலர்களுடைய கொழுந்தான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பாவிகளுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
ஐம்புலன் வென்றோருடைய
சபைக்கு அரணான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சிறுகுழந்தை வடிவம் கொண்ட இறைமகனை கையில் ஏந்தினவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும் சுவாமி. புனித அந்தோணியாரே, சூரத்தனமுள்ள மேய்ப்பரே, கவலைப்படுகிறவர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பவருமாய், பாவ அக்கினியை விரைவில் அமர்த்துகிறவருமாய், உன்னத விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையுமாகிய இறைவன் எளியவர்களாகிய எங்களுக்கு விண்ணக பேரின்பம் தந்தருள மன்றாடுகின்றோம். ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, புனித அந்தோணியாரை தலை சிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் உம் மக்களுக்கு அளித்தீரே. அவரது உதவியினால் நாங்கள் எப்பொழுதும் கிறிஸ்தவ வாழ்வின் நெறிகளை கடைபிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களில் எல்லாம் உமது ஆதரவைக் கண்டு உணரவும் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதியாதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசியாதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசு கிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிர்ப்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.